வணக்கம் நண்பர்களே மீண்டும் என் சேனலுக்கு வருக இன்று நான் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் ஒரு வீடை கொண்டு வந்திருக்கிறேன் இந்த வீடு எங்களுக்கு நூறு கஜத்தில் உள்ளது நண்பர்கள் மிக குறைந்த விலையில் தரமான கட்டுமானமும் மிகவும் நன்றாக உள்ளது இந்த வீட்டில் நீங்கள் எளிதாக பார்ட்டி செய்யக்கூடிய அல்லது இரண்டு பைக் நண்பர்களை கொண்ட ஒரு காரை நிறுத்துவதற்கான இடமும் எங்களிடம் உள்ளது இந்த வீட்டில் தண்ணீர் தோட்டி உள்ளது ஆழ்துளை கிணறு உள்ளது நகராட்சி குடிநீர் இணைப்பும் உள்ளது இந்த வீட்டில் நடந்து சென்று மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் செல்லலாம் வீட்டில் ஹால் பெற்றும் படுக்கையறையில் இணைக்கப்பட்ட குளியலறை சமையலறை வெளிப்புற வடிகட்டுகளுக்கு அருகில் ஒரு பொதுவான குளியலறை உள்ளது இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்கள் எங்கள் வலைத்தளங்களில் இருக்கும் எங்கள் வலைத்தளத்தின் கருத்து பிரிவில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்கவும் எங்களுக்கு மிக அருகில் ஒரு மெயின் ரோடு உள்ளது அந்த மெயின் ரோடு அருகில் இருப்பதால் இந்த வீடு எங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும் பள்ளிகள் வங்கிகள் கல்லூரிகள் அனைத்தும் மிக அருகில் உள்ளன ஏடிஎம்கள் அருகிலேயே உள்ளன இந்த வீடு நூறு விழுக்காடு வாஸ்துவாகவும் நூறு விழுக்காடு தெளிவான பெயராகவும் கட்டப்பட்டுள்ளது நீங்கள் விரும்பினால் இந்த வீட்டின் மேல் கிட்டத்தட்ட தொன்னூறு விழுக்காடு வங்கி கடனையும் பெறலாம் இந்த வீடை நண்பர்களுக்கு மிக நெருக்கமாக கட்டிய உரிமையாளர் தற்போது சில சூழ்நிலைகளின் செல்வாக்கின் காரணமாக உரிமையாளருக்கு விற்று வருகிறார் வீட்டிற்கு ஜி பிலசோன் அனுமதியும் உள்ளது மேலும் நீங்கள் நண்பர்களை விரும்பினால் மேலே ஒரு தளத்தையும் வைத்திருக்கலாம் ஒரு சிறிய குடும்பத்திற்கு ஏற்ற ஒரு அற்புதமான வீடு மிக குறைந்த விகிதத்தில் வருகிறது நண்பர்கள் விரும்பவில்லை ஏனென்றால் இவ்வளவு குறைந்த விகிதத்தில் வீடுகளை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம் நண்பர்களே ஏனெனில் நிறைய மிக குறைந்த விகிதத்தில் வருகிறது எனவே இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்த வீடு இது நண்பர்களே நான் உங்களுக்காக வீடுகளை கொண்டு வருகிறேன் நீங்கள் அதை ஆதரித்தால் நீங்கள் அதை மிகவும் ஆதரிப்பீர்கள் எப்படி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு இன்னும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்து என்னிடம் கேளுங்கள் மேலும் விவரங்கள் எங்கள் வலைத்தளத்தில்